வாழ முடியாது என்று தற்கொலை செய்து கொள்வது தற்கொலை, அது கோழைத்தனம். பிறரை வாழ வைப்பதற்காக ஒருவன் உயிரை கொடையாக கொடுப்பது அது தற்கொலை அல்ல, தற்கொடை. அது ஆக பெரிய ஈகம், தியாகம். செங்கொடியின் நெருப்பு இன்றும் எரிந்து கொண்டிருக்கிறது. அவள் கட்டி ஆடிய கால் சலங்கை சல் செல் என்று ஒலிக்கிற போதெல்லாம் எழு எழு தமிழா என்று எழுப்பிக் கொண்டிருக்கிறது. அதிர அதிர அவ அடித்த பறை சத்தம் தமிழ் இளம் தலைமுறையினின் செவிப்பறையை ஓங்கி அறைந்து உசுப்பிக் கொண்டிருக்கிறது. செத்த பிறகு எல்லாருக்கும் கொல்லி வைக்கிறான், ஆனா உயிரோடு கொல்லி வைத்துக்கிட்டவனை நாங்க போற்றுறோம்.
என்ன விரதம் ஏற்றாய் நீ அம்மா, நெஞ்செல்லாம் இறைவியாய் நின்றாயே அம்மா. தியாகமங்கை நீ அம்மா, தீமையை முந்தானையில் முடித்தாயம்.